அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அருந்ததியர் மடத்தின் தலைவரும் SC/ST ஆணையத்தின் உறுப்பினருமான எஸ். செல்வகுமார் தலைமையில் பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தில் நடைபெற்றது. செயலாளர் மாறன் வரவேற்புரையாற்றினார். துணைத் தலைவர் பழனிசாமி, துணை செயலாளர் திருமலைச்சாமி, மருதாச்சலம், ரவிக்குமார், EB Natarajan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மடத்தின் முன்னாள் மூத்த நிர்வாகி golden Ponnusamy, State Bank of India முதன்மை மேலாளர் இளங்கோ, வழக்கறிஞர் மற்றும் கோவை மாவட்ட விழிப்பு கண்காணிப்பு குழு உறுப்பினர் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டு மாவீரன் பொல்லான் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் ரூபாய் 5 கோடி செலவில் ஈரோட்டில் கட்டப்பட்ட பொல்லானின் மணிமண்டபத்திற்கு தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதற்கு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பது எனவும் இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மடத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், வளர்ச்சிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டன. புத்தாண்டு துவக்கத்தை முன்னிட்டு மடத்தில் உள்ள விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. புத்தாண்டை வரவேற்கும் விதமாக மண்டபத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மடத்தின் மாடியில் புதிய கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா, நாள் தேர்வு மற்றும் இதர செய்திகளை பேரூர் மடத்தின் நிர்வாகிகள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டிட கமிட்டி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடப்பட்டது.
இன்று பேரூர் அருந்ததியர் சமூகத்தினுடைய இவ்வாண்டுக்கான முதல் கூட்டம் நமது மடத்தினுடைய முக்கிய தலைவர்கள் தலைமையிலே நடைபெற்றது. குறிப்பாக ஐயா கோல்டன் பொன்னுசாமி அவர்களும், முன்னாள் தலைவர் வெள்ளிங்கிரி அவர்களும், EB Natarajan அவர்களும், ராமநாதன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே பேரூர் மடத்தில் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வாயிலாக வருகின்ற ஜனவரி மாத இறுதிக்குள் முதல் அடுக்கு பூமி பூஜை போடுவதென முடிவு செய்யப்பட்டு அதற்கான நிகழ்ச்சிகளை தயாரிக்க நமது மடத்தினுடைய முன்னோடி தலைவர்களிடம் அந்த நிகழ்வை ஒப்படைக்கும் நிகழ்ச்சி தயாரிக்கும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இன்று கடந்த வாரம் மாவீரன் பொல்லான் அவர்களுடைய பிறந்தநாள் விழா நடைபெற்றதனால் அந்த விழாவினை முன்னிட்டு நமது பேரூர் மடத்தில் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. அந்த புகழஞ்சலியிலே மாவீரன் பொல்லான் அவர்களுடைய மணிமண்டபத்தை உருவாக்கி இன்று அருந்ததியர் சமூக மக்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்து அந்த மிகப்பெரிய ஒரு மணிமண்டபத்தை அருந்ததியர் சமூக மக்களுக்கு ஒப்படைப்பு செய்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. அதே போல இன்று தமிழகத்திலே அரசின் பல்வேறு அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை எல்லாம் பல்வேறு கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிய மாண்பு முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நேற்று அரசு ஊழியர்கள் ஓய்வு திட்டத்தை அறிவித்த மாண்பு தமிழக முதல்வருக்கு இந்த பேரூர் மடத்தின் நிர்வாகக்குழு கூட்டம் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. அதே போல பேரூர் மடத்திலே கடந்த 2 ஆண்டுகளாக குறைந்தபட்சம் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நாம் தையல் பயிற்சி அளித்து அவர்களை தொழில் முனைவர்களாக உருவாக்கிய பெருமை நமது மடத்துக்கு உண்டு. அந்த நிர்வாகிகளுக்கும் பெருமை உண்டு. அதே போல நமது மடத்திலே போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. தற்போது புதிய வகுப்புகள் தொடங்குவதற்கான நிகழ்வும் இன்று நம் நிகழ்ச்சி நிலையிலே கொண்டு வந்துள்ளோம். எனவே இந்த மடத்தினை பொறுத்த மட்டில் பொதுமக்களுக்கு, குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு எந்தெந்த விதத்தில் நன்மை செய்ய முடியுமோ அந்த வகையிலே இந்த பேரூர் மடமானது தொடர்ந்து பாடுபடும். அதே போல கடந்த 2 ஆண்டுகளாக நமது பேரூர் மடத்தில் அதாவது டாக்டர்களாகவும் என்ஜினியர்களாகவும் மற்றும் பிற துறைகளிலே சிறந்து விளங்குகின்ற மாணவ மாணவிகளாம் வரவழைத்து அவர்களை கௌரவிப்பதோடு மட்டுமன்றி அவர்களுக்கு நிதியுதவியும் செய்யப்பட்டுள்ளது. அந்த நிதி உதவி எல்லாம் நமது அருந்ததியர் சமூகத்திலே உள்ளொதுக்கீடு மூலமாக பயன்பெற்ற அதிகாரிகள் மூலமாக நாம் செய்து வருகிறோம். அந்த நிகழ்வும் தொடர்ந்து நடைபெறும். இவ்வாண்டும் குறிப்பாக பொறியியல் துறையிலும் மருத்துவத்திலும் இடம் கிடைத்து அவர்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நாம் மடத்தின் மூலமாகவும் நமது அருந்ததியர் சமூகத்திலே பயன்பெற்ற அலுவலர்கள் மூலமாகவும் உதவி செய்வோம் என இந்த நேரத்திலே அருந்ததியர் சமூக பேரூர் அருந்ததியர் சமூக கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.